வருகை தந்திருக்கிற ஊடக நண்பர்களை, எஸ்டிபிஐ கட்சி நடத்துகிற இந்த ராமநாதபுரம் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கு உட்பட்ட 4 தொகுதிகளுக்கான பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கான மாநாட்டை எஸ்டிபிஐ கட்சி இன்றைய தினம் நடத்தி வருகிறது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கிற எனது அருமை அன்பு சகோதரர்களான ஊடக நண்பர்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த மாநாட்டின் மூலமாக எஸ்டிபிஐ கட்சி தமிழ்நாட்டில் முதல் மாநாடாக நாங்கள் இந்த பூத் கமிட்டி மாநாட்டை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். நாளைய தினம் திருவாரூர் மாவட்டத்தில் இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. வரவிருக்கிற 2 மாத காலத்திற்குள் தமிழ்நாட்டில் 20,000 பூத் கமிட்டிகளை நிரப்புவது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கோம். இதன் மூலமாக எஸ்டிபிஐ கட்சியினுடைய அந்த தேர்தல் அமைப்பை பலப்படுத்துவது என்பது இந்த பூத் கமிட்டி மாநாடுகளின் நோக்கமாக இருக்கிறது. BLA 1, BLA 2, BLC என்கிற 3 நிலை பொறுப்பாளர்களை இப்பொழுது நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அத்தோடு இப்பொழுது ஒன்றிய அரசு அதனுடைய கைப்பாவையாக இருக்கிற தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கிற SIR நடவடிக்கை உடனடியாக திரும்பப்பட வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக நாங்கள் தேர்தல் ஆணையத்தை மத்திய ஒன்றிய அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். காரணம், இது ஒரு பொருந்தாத நேரத்தில் அவசர கோலமாக திட்டமிட்டு மக்களை எல்லாம் குழப்புகிற ஒரு நடவடிக்கை தான் இப்பொழுது தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த SIR நடவடிக்கை. முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்று சொல்வதைப் போல இதுவரை எனுமரேஷன் ஃபார்மே இன்னும் 15 நாளாக இன்னும் மக்களிடத்தை போய் சேரல. இனி அது ஃபில் பண்ணப்பட்டு இனி அது நிரப்பி திரும்ப வழங்கப்பட்டு டிசம்பர் 9ஆம் தேதி வரைவு பட்டியல் வெளியிடப்பட வேண்டும். அவ அந்த வரைவு பட்டியல் என்னவாக இருக்குங்கிறத இப்போவே நம்மளால் தெரிய முடிகிறது. பல இடத்துல எங்களுக்கு எந்த அறிவிப்பும் வரல என்று BLO அலுவலர்கள் சொல்லுகிறார்கள். இந்த காரணங்களை எல்லாம் காட்டி எஸ்டிபிஐ உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் இதற்கு எதிராக நாங்கள் மனு செய்திருக்கிறோம். அந்த விசாரணையில எங்களது வழக்கறிஞர்கள் வாதாட இருக்கிறார்கள். எனவே இப்பொழுது தமிழ்நாட்டிற்கு SIR என்பது வேண்டாம், தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்போ பின்போ தான் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற விதியை புறக்கணித்து தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லாத இந்த SIR நடவடிக்கையை செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே இதனையும் கருத்தில் கொண்டு எங்களது பூத் கமிட்டி உறுப்பினர்கள் வாயிலாக எல்லா வாக்காளர்களையும் அந்த பட்டியலுக்குள் கொண்டு வருகிற நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஒருவரும் சட்டப்பூர்வமற்ற முறையில் அதில் வந்துவிடக்கூடாது என்பதிலும் நாங்கள் கவனமாக இருக்கிறோம். எனவே இந்த நடவடிக்கை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நேற்றைய தினம் பீகார் மாநிலத்தில் தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கிறது. இந்த முடிவுகள் 2 விஷயங்களை சொல்லுகிறது. SIR என்ன செய்யும் என்பதை இது சொல்லுகிறது. தேர்தல் ஆணையத்தையே கையில வச்சுக்கிட்டு ஒன்றிய அரசு செய்கிற தகுடுதத்த நடவடிக்கைகள் அப்பட்டமாக பல தொகுதிகளில் 27 வாக்குகள் ஒருவர் வெற்றி பெற்றிருக்கிறார், 310 வாக்குகளில் ஒருவர் வெற்றி பெற்றிருக்கிறார் சட்டமன்ற தேர்தலில் என்று சொன்னால், இந்த வாக்குகள் எல்லாம் யார் யாரெல்லாம் ஜெயிக்கணும்னு தேர்தல் கமிஷன் முன்னாலே திட்டமிட்டு இவர்கள் வெற்றி பெற வேண்டும், சிராக் பாஸ்வான் வெற்றி பெற வேண்டும், JDU அதாவது நிதிஷ்குமார் குறைவான இடங்கள்ல தான் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற திட்டமெல்லாம் ஏற்கனவே தீட்டப்பட்டு பக்காவாக மோடி அமித்ஷாவுடைய சிந்தனை அடிப்படையில் இந்த வெற்றி வந்திருக்கிறது. ஒன்று. இரண்டாவதாக, தேர்தலுக்கு முன்பு வரை ஒற்றுமையாக இருந்த இந்தியா கூட்டணி, மதச்சார்பற்ற கட்சிகள்லாம் தேர்தல் சமயத்தில் அவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட குழப்பங்கள் ஒவ்வொரு தேர்தலையும் தான் நடக்கிறது. ஒவ்வொரு தேர்தலையும் பாடம் படிக்க வேண்டிய மதச்சார்பற்ற சக்திகள் இந்த தேர்தலில் பாடம் படிக்கவில்லை. எனவேதான் பாஜக வெற்றி பெறுகிறது. இதை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக நிர்வாகிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் இதே மாடல் தொடரும். ஒரு பொழுதும் தொடராது, ஒரு பொழுதும் தொடருவதற்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். பாஜக என்கிற மனித சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கிற கட்சியை ஒரு பொழுதும் அதிகாரத்தில் அமர்த்த மாட்டார்கள். இது ரொம்ப தெளிவான விஷயம். எஸ்டிபிஐ கட்சியும் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது. எனவே இந்த பீகார் தேர்தலிலிருந்து கிடைத்த படிப்பினை வைத்துக்கொண்டு இனி 12 மாநிலங்களில் எஸ்ஐஆர் வழியாக வெற்றி பெறாமல் தடுக்க வேண்டியது ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்கிறது. மூன்றாவதாக, சமீபத்தில் டெல்லியில் நடந்த குண்டுவெடிப்பை எஸ்டிபிஐ வன்மையாக கண்டிக்கிறது. மனிதத்தன்மையற்ற இந்த பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்திற்கு முன்பு நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் இறந்தவர்களுக்கு நாங்கள் எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம். காயம்பட்டவர்கள் விரைந்து குணமாக வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஆனால் அதே நேரம் அதை அந்த குண்டுவெடிப்பை காரணமாக வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் பல இந்துத்துவ சக்திகள், பல சங்பரிவார சக்திகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வாழுகிற சிறுபான்மை முஸ்லீம்களை கொச்சைப்படுத்துகிற விதமாக, மதக்கலவரத்தை ஏற்படுத்துகிற விதமாக வெறுப்பு பிரச்சாரத்தை செய்வது என்பது அது வன்மையான கண்டனத்திற்குரியது. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தமிழக அரசு இதில் இரும்பு கரம் கொண்டு இதை ஒடுக்க வேண்டும். நடக்கிற அநீதிக்கு நியாயமான சட்டப்பூர்வமான தீர்வு வேண்டுமே ஒழிய அதை வச்சுட்டு எப்படியாவது புறவாசல் வழியாக, ஆளுநர் வழியாக வந்துடலாமா, வேற வேற கட்சிகள் வழியாக வந்து விடலாமா என்று துடிக்கிற சங்கபரிவார சக்திகளுடைய வாளை தமிழக அரசு ஒட்ட நறுக்க வேண்டும். இது போன்ற பிரச்சனைகளுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. நான்காவதாக, உச்சநீதிமன்றம் பல முறை நாய்களுடைய நாயை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி, வெறிநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உத்தரவிட்டிருக்கிறது. இதுவரை தமிழ்நாட்டில் இன்னும் அது தொடங்கப்படவில்லை. பல காரணங்களால் மனிதர்களை கொல்லுகிற நாய்கள் அது முறையானபடி கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அது போர்க்கால அடிப்படையில் எடுக்கப்பட வேண்டும். 64,000 பேர் இதுவரை இறந்து போயிருக்கிறார்கள் என்கிற செய்தி வருகிறது. கொரோனாவில் இறந்தவர்களை விட நாயால் இறந்தவர்கள், வெறிநாய்க்கடியால் இறந்தவர்கள் அதிகம் என்று சொல்லுகிற இந்த அவலத்திலிருந்து தமிழகத்தை காப்பதற்கான போர்க்கால அடிப்படையிலான நடவடிக்கையை தமிழக அரசு எடுத்திட வேண்டும் என்று இந்த ஊடக சந்திப்பின் வாயிலாக நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அதான் நாங்கள் ரெண்டு காரணங்களை நான் சொல்லியிருக்கிறேன். ஒன்று எஸ்ஐஆர், அதுக்கு ஒரு மிக முக்கியமான ரோல். அதில் இருக்கிற 242 தொகுதியுடைய பட்டியலையும் என்னுடைய கையில் இருக்கிறது. அது ரொம்ப தெளிவாக முஸ்லீம்கள் அதே போல பாஜக வாக்குகள் அல்லாதவர்களை ஒதுக்கி இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க ரொம்ப மைனர் இதில் ஜெயிச்சிருக்கிறாங்கிறது தெரியுது. திட்டமிட்டு அவர்களை செய்திருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, அந்த ஜனநாயக சக்திகளுடைய மதச்சார்பற்ற சக்திகளுடைய ஒற்றுமை என்பது இதில் மிக முக்கியமானது. ஒவ்வொரு தேர்தலும் அதுக்கு காரணமாக இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து பாடம் படித்துக் கொண்டதாக பாஜக ஆளாத ஒரே ஹிந்தி மாநிலம் அதான் நேரடியாக பாஜக ஆளாத மாநிலம் அதுவே இன்னைக்கு மீண்டும் பாஜகவினுடைய கரங்களில் செல்லுகிற அவலம் போகிறது. இது ரொம்ப ஆபத்தானது. எஸ்ஐஆர் எத்தனை ஆபத்தானது என்பதையும் இது நமக்கு சொல்லி காட்டுகிறது.
இருக்கிறது. இதற்கு முன்னால் எல்லா சட்டங்களும் வந்திருக்கிறது. ஆனால் பாஜக மோடி அமித்ஷா ஆட்சி வந்த பின்னால் அதையெல்லாம் அந்த சட்டத்தில் இருக்கிற எல்லா ஜனநாயகத்தன்மையும் எடுத்துட்டாங்க. இப்படி அவசர கோலத்தில் நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம யாரும் அச்சப்படவே இல்லையே. இது யாரும் அச்சப்படுத்துகிற காரியம் அல்ல. அது உண்மையிலேயே தெளிவாக இவ்வளவு பரபரப்போட நாங்கள் தேர்தல் ஆணையத்தை அணுகிறோம். தேர்தல் ஆணையத்தை அணுகி இந்தந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கிறோம். தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பதிலும் இல்லையே. அது என்ன 6.5 7.5 கோடி வாக்காளர்களை ஒரு 2 மாசத்துல தீர்த்து முடிக்கணும், அது நியாயமற்ற ஒன்றும் இல்லை. அது எல்லாத்துலேயுமே அதை உடனே ஃபார்ம் அப்ளை பண்ணி எப்படி முடியும்? நன்றாக கம்ப்யூட்டர் படித்தவர்களுக்கு, கணினி இயக்க தெரிந்தவர்களுக்கே அதில் ஃபில் பண்ண முடியாத நிலை, எனக்கே அந்த பிரச்சனை இருக்குது என்று சொல்லுகிற நிலையில இது வந்து தவறான நடவடிக்கை.
இல்ல, இப்ப தமிழகத்துல எஸ்ஐஆர் இப்ப நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. அது வருகின்ற தேர்தலை எப்படி பிரதிபலிக்கும்னு நீங்க
அதை தான் நான் சொல்றேன். பீகார் தேர்தல் வந்து எஸ்ஐஆருக்கு கிடைத்த வெற்றி. ஆனால் அதுக்காக அதை சொல்லிட்டு நாம செய்ய வேண்டிய கடமையை, பாஜகவினுடைய அந்த தீங்குகளை, ஒன்றிய மக்கள் விரோத அரசு செய்கிற நடவடிக்கைகளை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்வதில் நம்ம வந்து விலகி போயிட முடியாது. ஆனால் அது அதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. இதனால தான் எப்படியாவது தமிழ்நாட்டில் இப்பொழுது செய்துவிட வேண்டும் என்று தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட 12 மாநிலங்களில் அவசர அவசரமாக கொண்டு வருகிறார்கள். இதை நாம் முன்னாலேயே நாம் வந்து விழித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அவர்கள் பீகாரில் செய்தது போல இங்கே தமிழ்நாட்டில் நடக்காது. அதை தடுக்கிற ஒரு ஜனநாயக செட்டப் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம்.
இந்தியா கூட்டணி வந்து பலவீனமாயிடுச்சு.
அதாவது இது கூட்டணி பலவீனம் அடைஞ்சதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது வந்து ஒரு யதார்த்தமான அந்த அந்த விஷயத்தை வந்து தவறுகிறார்கள். அதான் நான் சொல்ல வரேன். தேர்தல் அடிப்படையில் இதெல்லாம் ரொம்ப கவனமாக இதை எதிர்கொள்ள வேண்டிய விஷயம். ஒரு தேர்தல் வெற்றி தோல்வி என்பதை வைத்து மட்டும் மொத்தத்தை எடை போடுவது சரியா? ஆனால் இதெல்லாம் நமக்கான ஒரு செக் பாயிண்ட். அந்த செக் பாயிண்ட்ல கூட்டணி கட்சிகள் ரொம்ப கவனமாக இருந்திருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருந்திருக்க வேண்டும், அதை வந்து எதிர்கொண்டிருக்க வேண்டும். எந்த அளவிற்கு ஒவ்வொரு தேர்தல் முடிவையும் மோடி அமித்ஷாவும் கவனமாக ஹேண்டில் பண்றாங்கங்கிறது வந்து இந்த பீகார் தேர்தல் இது. அப்போ அதை விட ஒரு படி கூடுதலாக மக்கள் பிரதிநிதிகளாக மதச்சார்பற்ற சக்திகள் நம்ம அவரிடத்துல நம்மள ஒரு ஒற்றுமை வேணுங்கிறது தான் இது வந்து இந்த தேர்தல் சொல்லி காட்டு.
பீகார்ல பிஜேபி ஜெயிச்சிருந்தாலும் இடைத்தேர்தலில் காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க.
அதுதான் இதெல்லாம் அவங்க திட்டத்தில் ஒண்ணுதான். யார் ஜெயிக்கணும், எங்க ஜெயிக்கணும், இந்த கேள்வி நீங்க சொல்ல முடியாதுல்ல. இப்போ நமக்கே வருது, ஆமா இடைத்தேர்தலில் பிஜேபி தோத்து போயிருக்கு, அப்போ கரெக்டாக தான் இருக்கு என்று தேர்தல் ஆணையத்தை நம்ப வைக்கிற ஞானேஸ்வரனுடைய டெக்னிக் தானே வழியா. இது ரெண்டா அரை பிளஸான டெக்னிக். அதையே செய்து தங்களை காப்பாற்றிக் கொள்கிறார் வழியா. நாங்கள் இன்னும் நம்புறதா இல்லை. இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு ஜனநாயக விரோதமான மிக மோசமான நடவடிக்கை.
இப்போ தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர்
ஒரு எஸ்ஐஆர்ல வட மாநிலத்துல நீக்கினவங்களை தமிழ்நாட்டுல வாக்காளர்களா சேர்த்து அவங்க வர்ற தேர்தலில் வாக்களிப்பதற்கான ஒரு நடைமுறை இருக்குன்றாங்க.
இல்லை, அதான் அவங்களுடைய திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு தகுந்தாற் போல நடைமுறைப்படுத்த சில நடவடிக்கைகளை செய்கிறாங்க. நீங்கள் சொல்வது போல வந்து அங்கே நீக்கும் எஸ்ஐஆர், இங்கே சேர்க்கும் எஃப்ஐஆர், அவங்களுக்கு தோதுவான வாக்காளர்களை சேர்க்கிற எஃப்ஐஆர் தான் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்கிறார்கள். நாங்கள் எஸ்டிபிஐ தொடர்ந்து சொல்ல வருவது எஸ்ஐஆர் என்பது அது ஆபத்தானது. ஆனால் அதை கண்டு பயப்பட வேண்டாம், அதை கண்டு விலகி நிற்க வேண்டாம், ஜாக்கிரதையாக இருப்போம், கவனமாக இதை நாம் எதிர்கொள்வோம். எப்படி கொரோனா காலகட்டத்தில் ஜாக்கிரதையாக இருப்போம், அச்சப்பட வேண்டாம் ஒன்றிய அரசு சொல்லிச்சோ அதை தான் நாங்கள் சொல்கிறோம். ஜாக்கிரதையாக இருப்போம், கவனமாக இருப்போம். தமிழக அரசும் அதுபோல திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட எஸ்டிபி உள்ளிட்ட ஜனநாயக சக்திகள் களத்தில் நிற்கிறார்கள். நாங்கள் அதை தடுப்பதற்கான அந்த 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 ஒரு விதம் ஒருதலைப்பட்சமான நடவடிக்கையை தடுக்கிற நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். எனவே இது செல்லாது என்பதற்கான எல்லா நடவடிக்கையும் நாங்கள் ஈடுபடுறோம்.
எஸ்டிபி கட்சி சார்பாக தமிழ்நாட்டில் எஸ்டிபி கட்சி சார்பாக தமிழ்நாட்டில்
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
வரும் தேர்தலில் யாரோட கூட்டணி இருக்கும் சார்
வந்து அதான்
இல்லை, அதான் எத்தனை சீட்டில் நிற்கலாம்னு ஐடியா இருக்கு, முன்னேற்பாடு.
அமைப்பு? சார், இந்தியாவிலே ராமநாதபுரம் கீழக்கரையில வந்து நீங்க வந்து பாகுமுகத்துக்கான ராம்நாடு டிஸ்ட்ரிக்ட்ல.
கிளிக் பண்ணுறான்.
நாங்கள் 8 தேர்தல்களில் இது வரைக்கும் பங்கெடுத்திருக்கோம். எஸ்டிபி தொடங்கி நல்ல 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 செய்திகளை தான் நம்ம எல்லா இடங்களையும் போகிற என்னுடைய ஊடக நண்பர்கள் இதை தான் கேட்குறாங்க. எஸ்டிபியினுடைய மாநில செயற்குழு தீர்மானித்திருக்கிற விஷயம் ஒன்று, வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தலில் எஸ்டிபியினுடைய கணக்கு துவங்கப்பட வேண்டும், நாங்கள் சட்டமன்றத்திற்கு நுழைய வேண்டும் என்பதை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். என்ன நிலைப்பாடு, என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு முன்பு கட்சியை பலப்படுத்துகிற நடவடிக்கையில் இப்பொழுது எஸ்டிபி ஈடுபட வேண்டும் என்று சொல்லி இந்த நடவடிக்கை நாங்கள் தொடர்ந்து செய்கிறோம். ஜனவரி மாதத்தில் கூடுகிற எஸ்டிபியினுடைய பொதுக்குழு, எங்களை பொதுவாக தேர்தல் நிலைப்பாடெல்லாம் பொதுக்குழு தான் எடுக்கும். தேசிய நிர்வாகிகளுடைய முன்னிலையில் எங்களுடைய பொதுக்குழு ஒரு நியாயமான, தமிழர்களுக்கு ஆதரவான, உண்மையான ஜனநாயகத்தன்மை உள்ள ஒரு முடிவை எஸ்டிபி எடுக்கும். அது எஸ்டிபியினுடைய வெற்றிக்கு அது வழிவகுக்கும். நிச்சயமாக அது முதல்ல உங்களுக்கு சொல்லிடுவோம்.
திமுக எல்லாம் எதிர்த்து போயிருக்கீங்க. அதிமுக வந்து ஆதரிச்சு அவங்க வரவேற்று எஸ்ஐஆருக்கு சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு.
நான் அதுதான் நான் சொல்றேன்ல, இந்த எஸ்ஐஆருங்கிறது அரசியல் காரணங்களை எல்லாம் தாண்டி இது வந்து மிக மோசமான ஒரு ஜனநாயக விரோத நடவடிக்கை. One man one vote one value என்பது வந்து புரட்சியாளருடைய முழக்கம். ஆனால் இப்போ one man no vote no value என்று மாற்ற இவங்களுக்கு வந்து முயற்சி செய்கிறார்கள். இதுக்கு ஆதரவாக இருக்கிற எஸ்ஐஆருக்கு ஆதரவாக இருக்கிற எல்லோரையும் மக்கள் புறக்கணிப்பார்கள். எஸ்ஐஆருக்கு எதிராக அதனுடைய உண்மைத்தன்மை மக்களிடத்தில் சொல்லுகிற கட்சிகளை மக்கள் நிச்சயமாக ஆதரிப்பார்கள். தேர்தல்களையும் அதே போல களங்களிலும் மக்கள் இதை வந்து உணர்வார்கள்.
பீகாருடைய வெற்றி வந்து தமிழ்நாட்டுக்கு பயத்தை உருவாக்கியிருக்கா?
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவ்வளோ ஒன்றுங்க ஒன்றும் செய்ய முடியாது. பீகாருக்கு வேண்டுமானால் அது பொருந்தலாம், அது வந்து ஹிந்தி மாநிலங்களில் வேண்டுமானால் அது பொருந்தலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்னைக்கு ஒரு மிக முக்கியமானது ஒரு விழிப்புணர்வுள்ள மாநிலமாக, இந்தியாவுக்கு வழிகாட்டுகிற மாநிலமாக இருக்கிறது. அது எடுபடாது.
பாஜக அரசு வந்ததுக்கப்புறம் தமிழக மீனவர்கள் கைது நடவடிக்கை, படகு பரவல் அதிகம்.
அது ஒரு மிக முக்கியமானது ஒரு தீர்மானம். அதாவது ஒரு கண்ணுக்கு மையும் ஒரு கண்ணுக்கு வேப்பங்காய் மாட்டு. அதாவது எஸ்டி அது தமிழ்நாடுன்னு சொன்னாலே வந்து ஒன்றிய அரசுக்கு வேப்பங்காயாக கசக்கிறது. எனவே நாங்கள் இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், அவர்களது கப்பல்கள் போட்டுகள் எல்லாம் வந்து சிதைக்கப்படுகிறது, அவர்களுடைய முடிகள் எல்லாம் அழிக்கப்படுகிறது, அசிங்கப்படுத்துகிறார், அவமானப்படுத்துகிறார். ஒரு குட்டியோண்டு இருக்கிற ஒரு இலங்கைக்கு ஒத்த போன்ல வந்து அதை வந்து சொல்லி தடுத்து நிறுத்துகிற ஒரு இறையாண்மை உள்ள அரசாக இந்த ஒன்றிய அரசு இல்லை. எனவே அதற்கு மாற்று வழி என்ன? தமிழ்நாடு அதற்கான ஒரு படையை உருவாக்க வேண்டும், மீனவர்களை பாதுகாக்கிற ஒரு படையை உருவாக்க வேண்டும். அந்த படை தமிழக மீனவர்களை காக்க வேண்டும். தமிழக மீனவர்கள் தைரியமாக தங்களுடைய மீன்பிடி உரிமையை பாதுகாக்கிற அந்த உரிமையை வழங்குகிற பணி வந்து தமிழக அரசுக்கு இருக்கு. இனியும் வந்து ஒன்றிய அரசு செய்யும்னு அதை நம்பிட்டு இருந்தா அது நிச்சயமாக அது களத்திற்கு அது சரியாக வராது. அந்த பாரபட்ச நடவடிக்கை வன்மையான கண்டனத்திற்குரியது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.